உழைப்பின் மூலம் உன்னத நிலையை அடையும் கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் புதனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த ஆண்டு பலவிதமான சங்கடங்கள் வந்தாலும் மனோதிடத்துடன் அணுகி வெற்றி காண்பீர்கள். மனச்சங்கடங்களை சமாளித்து விடுவீர்கள். என்றாலும் பெரியோர் நல்லாசியை விரும்பி பெறுங்கள். குடும்ப நலம், தாம்பத்திய வாழ்க்கை சீராக இருக்கும். உங்களுக்கு ஏற்படும் பல கஷ்டங்கள் பலமிழந்து போக வாய்ப்புண்டு. எனினும் சான்றோரை சந்தித்து வாருங்கள். உடல் நலனை பார்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவு கெட இடமில்லை. துன்பங்களை சமாளிக்கும் ஆற்றலை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய உத்தரவு கிடைக்க வாய்ப்புண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய உத்தரவு கிடைக்க வாய்ப்புண்டு. உத்தரவை பெற பொறுமை காப்பது அவசியம். பொருளாதார சங்கடம் உருவாகாது. அன்றாட பணிகளில் குந்தகம் விளையாது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வருவதற்கான அமைப்பு உண்டு. நல்லோர் நேசமும் சாதுக்களின் தரிசனமும் கிடைக்கும். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி உண்டு. நில புலன்களில் எந்த விதமான வில்லங்கமும் உருவாக இடமில்லை. மெத்த படித்த மேலோர் சமூகத்தில் உரிய மரியாதையுடன் நடத்தப்படுவதோடு கணிசமான பொருளும் பெற்றும் வாழ்வர். கலைத்துறையில் மகிழ்ச்சி உண்டு. அவர்களின் அன்றாட பணி தோய்வின்றி நடக்க வாய்ப்புண்டு. எழுத்தாளர்களுக்கு உரிய வாய்ப்பு கிட்டும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் இருக்கட்டும். அரசியல்வாதிகள் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையிலிருந்து சாமர்த்தியமாக நடந்து கொண்டு நற்பெயர் பெற வாய்ப்புண்டு. பொதுவாக கெடுதல்கள் ஏற்படுமானாலும் அந்த கெடுதல்கள் அவ்வளவாக பாதிக்காது. உழைப்பு வீண் போகாது. ஆனால் இந்த உழைப்புக்கு ஏற்ற பலனை பெற வாய்ப்புண்டு. பெண்களுக்கு மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும். குடும்ப சுபிட்சம், தாம்பத்திய உறவு சீராக இருக்கும். சுப காரியங்கள் நடக்க இடம் உண்டு. குறிப்பாக திருமணம் நடக்கும். மகப்பேறு உண்டாகவும் இடமுண்டு. பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் ஏற்றம் பெறுவர். உடல் நலம் நல்விதமாக இருக்கும். மனதில் சலனம் ஏற்படலாம். தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றலாம். நிதானத்தை கடைபிடியுங்கள். உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆண்டு அலுவலர்கள் விரும்பத்தகாத உத்தரவுகள் பெற இடம் உண்டு. குறிப்பாக இடமாற்றம் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் அவசரப்பட்டால் அவப்பெயரையே சம்பாதிக்க நேரும். அரசு விரோதத்தை சம்பாதிக்காமல் இருப்பதில் கவனமாக இருங்கள். தீமைகளை தோற்றுவிப்பதில் உங்களை சுற்றி உள்ளவர்கள் முனைந்து நிற்பார்கள். கவனம் தேவை. தெளிவான ஆலோசனையும் முயற்சியும் உங்களை அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் காப்பாற்றும். சதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வியாபாரிகள் லாபம் காண்பர். விவசாயிகளுக்கு சிறு சோதனை உண்டாகலாம். நன்மைகள் சற்று தூக்கலாக இருக்கும். அரசு அலுவலர்களுக்கு பிரச்சனை உருவாக இடமில்லை. வியாபாரிகளுக்கு அளவான லாபம் உண்டு.
வேதம் அறிந்த விற்பனர்கள் போற்றப்படுவார்கள். எனினும் உஷார் தேவை. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அன்றாட பணிகள் தட்டு தடுமாற்றம் இன்றி நடக்கும். சித்திரை 1, 2 பாத நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆண்டு வியாபாரிகள் மிகுந்த அலைச்சல் பட்டே சிறிதளவு லாபம் காண்பர். தொழில் மாற்றம் அல்லது தொழிலில் சலனம் ஏற்படலாம். பயணத்தை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் பாதிப்பு உண்டாகாது. நன்மைகள் உண்டாக குரு அருள்வார். மாணவர் ஆசிரியர் உறவு நல்லிணக்கம் பெறும். விவசாயிகள் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். கலைத்துறை சுறுசுறுப்படையும். குடும்பத்தில் சுமூகம் நிலவும். சுபகாரியம் ஒன்று நடக்கலாம். நன்மைகளும் தீமைகளும் கலந்தவாறு நடக்கவே செய்யும். பரிகாரம்: புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் ஐயப்பன் அல்லது சஸ்தான் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரவும். சிறப்பு பரிகாரம்: புதன் ஹோகரைகளில் பெருமாள் அல்லது விநாயகர் அல்லது சாஸ்தா கோவிலில் 11 நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மறிக்கொழுந்தை அர்ப்பணிக்கவும். அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, தெற்கு. செல்ல வேண்டிய ஸ்தலம் திருவெண்காடு, சபரிமலை, பாபநாசம், சொரிமுத்தையனார். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சம் ஸ்ரீ சாஸ்தாய நமக.